அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இந்த கெலாக்காய் எங்களுக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு, அதனால் கெலாக்காய் வாங்கி ஊறுகாய் போடலான்ட்டு வாங்கியிருக்கிறோம். இதை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குதுன்னா, இனி அறுத்து கொஞ்சம் உப்பில் ஊற வச்சு ஒரு நாள் ஊற வச்சுருந்து மறுக்கா தான் ஊறுகாய் போடணும். அப்போ இது வந்து தோல் கெட்டியாக இருக்கிறதுனால இதாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் கிடச்சா வாங்கி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இந்த கெலாக்காய் ஊறுகாய் நாங்கள் ஏற்கனவே பச்சை கலாக்காய் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறோம். கிலாக்காய் அறுத்து ஊறுகாய் போட போகிறோம். இது ஊற வச்சுட்டோம், ரெண்டு மூணு நாள் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். ஏன்டா இது தோல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் வந்து தண்ணி நிறையா விட்டு செய்யக்கூடாது, தாங்காது. அதனால் நாங்கள் தண்ணி நல்லா ஊறி உப்பில் ஊறி இருக்குது, இது எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையானது வெந்தயம், கடுகு, பெருங்காயம், மிளகாத்தூள், அவ்வளோதான். இந்த கடுகு போட்டு தா வறுத்து ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கோம். இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை வறுத்து வச்சுக்கிட்டோம்னா இவ்வளவும் பிடிக்காது, இதில் பகுதியிலையும் பிடிக்கும். அதனால் இதில் மண்சட்டியில் போட்டு வறுத்து நல்லா வச்சுக்கிட்டோம்னா தீயாமல் வறுத்துக்கலாம். மண்சட்டியில் போட்டால் அதுக்காகத்தான் போடுறது. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்குறோம், போட்டுக்கலாம். கருவேப்பிலை முழுசு முழுசு முழுசாக போட்டால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படி போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எடுத்துக்கலாம். ம் இந்த வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்துட்டோம், நல்லா எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஊற்றினாக்கா நல்லா இருந்தே ஊற்றிருக்கோம், கொஞ்சம் நல்லா இருக்கும் ஊற்றினா அப்படியே. அப்படியே கடுகுலாம் அரைச்சிட்டு வந்துட்டோம்னா எதுவுமே போட வேண்டியதில்லை, எல்லாமே அப்படியே இது மட்டும் போட்டு வேக வச்சு புடி போட்டுக்கலாம். சரிங்களா? இதை அரைச்சிட்டு வந்துடுங்க, இதை போட்டுக்கலாம். அதுக்குள்ளே வேகட்டும். ம் எண்ணெய் காஞ்சிடுச்சு, கலாக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இது கலாக்காய். இது ஒரு ஸ்கூலில் தான் மாலையாக கட்டி கட்டி விற்பாங்க அந்த காலத்தில். இப்போ செடி பழமாக ஆயிடுச்சு. இது ரொம்ப அரிது, கிடைக்கிறது ரொம்ப அரிது. கிடைச்சா நீங்களும் வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. உடம்புக்கு ரொம்ப இரும்பு சத்து நல்லது. கொஞ்சமாக வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். அப்புறம் வரமிளகாயை வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு பத்து மிளகா வறுத்து நுணுக்கி வச்சுருக்குறோம். இது காக்கிலோ கலாக்காய். கொஞ்சம் வெல்லம் வெல்லம் நுணுக்கி வச்சுருக்குறோம். வெல்லமும் கொஞ்சோண்டு எள்ளும் போட்டு நுணுக்கி வச்சுருக்குறோம். எதுவுமே வந்து கடுகோ கருவேப்பிலோ எதுவுமே வந்து அதில் முழுசாக போடலை. கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் பொடி போட்டுக்கலாம். ம் போதும், கொஞ்சம் போதும், அவ்வளோதான். அதுக்கு மீறி போடக்கூடாது, கசக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி ஊற வச்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. பாருங்கள், எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இன்னும் நமக்கு வேணும் அப்படின்ட்டு பாட்டிலில் போட்டு ஆற வச்சு பச்சை நல்லெண்ணெய் அதில் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு பீஸ் இருந்தால் போதும் சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, இரும்பு சத்து, அதுவும் கூட நரம்புகளுக்கு இது நல்லது. பாருங்கள், நல்லா இதாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. கிழக்காய் எங்கே கிடச்சா கிடைக்கிறது இல்லைன்னா இதெல்லாம் அரிதான பொருள், கிடைக்கிறது இல்லை. கிடச்சுன்னா வாங்கி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.